அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பேசப்போவது நாம் அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுக்காத, ஆனால் நம் அனைவரின் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தைப் பற்றி. கழிவறை அல்லது குளியலறையை பயன்படுத்தும்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளைப் பற்றி இன்று நாம் விவாதிக்கப் போகிறோம். இது மிகவும் அற்பமான விஷயமென்று சிலருக்கு தோன்றலாம். ஆனால் இஸ்லாம் மார்க்கம் நமது வாழ்க்கையின் அனைத்து துறைகளைப் பற்றியும் நமக்கு தெளிவான வழிகாட்டுதல்களை தருகிறது. உறங்குவது, விழிப்பது முதல் சாப்பிடுவது, மலம் கழிப்பது வரை இஸ்லாத்திற்கு அதன் சொந்த சட்டங்களும் விதிகளும் உள்ளன. இவை அனைத்தும் நமது உடல் மற்றும் ஆன்மீக நலனுக்காகவே. நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்வின் மூலம் இந்த ஒழுக்கங்களையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். இஸ்லாத்தின் மிக அடிப்படையான ஒரு தத்துவம் சுத்தம் அல்லது தூய்மையாகும். குரானிலும் ஹதீஸிலும் தூய்மையின் முக்கியத்துவம் பற்றி மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. தூய்மை நமது நம்பிக்கையின் ஈமானின் பாதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். இந்த தூய்மையை நமது கழிவறை காரியங்களிலும் கடைபிடிக்க இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களான சஹபாக்களுக்கு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, கழிவறையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை துல்லியமாக கற்றுக் கொடுத்திருந்தார்கள். இவை வெறும் சடங்குகள் அல்ல, மாறாக நோய்களிலிருந்து நம்மை காக்கவும் நமது வழிபாடுகளுக்கு தேவையான தூய்மையை பேணவும் வேண்டியனவை.
அந்த ஒழுக்கங்களைப் பற்றி நாம் பார்க்கலாம். கழிவறைக்குள் நுழையும் போது இடது கால் வைத்து நுழைய வேண்டுமென்றும், எல்லா வகையான சைத்தானியத்திலிருந்தும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேட வேண்டுமென்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த சிறிய பிரார்த்தனை மிகவும் தனிப்பட்ட தருணங்களில் கூட நமது படைப்பாளனின் பாதுகாப்பில் இருக்கிறோம் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அதுபோலவே கழிவறையில் இருக்கும்போது தேவையற்ற பேச்சுக்கள் மற்றும் பிற விஷயங்களை தவிர்த்து அமைதி காக்கவும் அவர் அறிவுறுத்தினார். இது நாம் செய்யும் காரியத்தில் கவனம் செலுத்தவும் கூடிய விரைவில் அங்கிருந்து வெளியேறவும் நமக்கு உதவுகிறது. காரியம் முடிந்ததும் வலது கால் வைத்து வெளியேற வேண்டுமென்றும் நமது சிரமங்களை நீக்கியதற்காக அல்லாவுக்கு நன்றி சொல்ல வேண்டுமென்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கழிவறையிலிருந்து ஏன் இவ்வளவு விரைவாக வெளியேற வேண்டுமென்று இஸ்லாம் இவ்வளவு கடுமையாகச் சொல்கிறது என்று நீங்கள் இப்போது சிந்திக்கலாம். இதற்கான பதில் நமது மார்க்கத்தின் ஆழமான ஞானத்திலும் நவீன மருத்துவத்தின் கண்டுபிடிப்புகளிலும் உள்ளது. கழிவறையில் அதிக நேரம் செலவிடுவது நமது ஆரோக்கியத்தை மிகவும் மோசமாக பாதிக்கும். கழிவறையில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதோடு தொடர்புடைய மிகவும் பொதுவான ஒரு பிரச்சனை மூலம் ஏற்படுவது. இது நமது மலக்குடல் மற்றும் ஆசனவாயில் உள்ள இரத்த நாளங்கள் வீங்கிப் போகும் ஒரு நிலையாகும். இது வலி, அரிப்பு மற்றும் இரத்தப்போக்கு ஆகியவற்றை ஏற்படுத்தும். நாம் கழிவறையில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கும்போது இந்த இரத்த நாளங்களில் அழுத்தம் அதிகரித்து அது மூலம் ஏற்படுவதற்கு வழிவகுக்கிறது.
கழிவறையில் அதிக நேரம் செலவிடுவதால் ஏற்படும் மற்றொரு சுகாதார பிரச்சனை இடுப்புத்தள தசைகளின் பலவீனமாகும். இவை நமது சிறுநீர்ப்பை, குடல் மற்றும் கருப்பை பெண்களுக்கு ஆகியவற்றை தாங்கி பிடிக்கும் தசைகளாகும். இவற்றின் சரியான செயல்பாடு நமது உடலுக்கு மிகவும் அவசியமானது. நீண்ட நேர இருப்பு இந்த தசைகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அறியாமல் சிறுநீர் கழித்தல், மலம் கழிக்க முடியாமல் போதல் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இது ஒரு நபரின் வாழ்க்கை தரத்தை கடுமையாக பாதிக்கும் மிகவும் கடினமான மற்றும் சங்கடமான ஒரு நிலையாகும்.
அதேபோல் கழிவறையில் அதிக நேரம் உட்கார்ந்திருப்பது நமது செரிமான அமைப்பின் இயற்கையான தாளத்தை கெடுக்கக்கூடும். பெருங்குடலின் அவசான பகுதி மலக்குடல் ஆகும். மலம் கழிப்பதற்கு முன் மலம் இங்கே சேமிக்கப்படுகிறது. நாம் கழிவறையில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கும் போது மலம் தேங்கியிருக்கும் நிலைக்கு மலக்குடல் ஒருவித மரத்துப்போன தன்மையை அடைந்து இது மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கிறது. இது ஒரு தீய சுழற்சி, விஷியஸ் சைக்கிள் போன்றது. மலச்சிக்கல் உள்ளவர் கழிவறையில் அதிக நேரம் உட்கார்ந்திருப்பார். இந்த இடுப்பு மலச்சிக்கலை மேலும் மோசமாக்கும். சில சமயங்களில் கழிவறையில் அதிக நேரம் செலவிடுவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஐபிஎஸ் போன்ற அடிப்படை நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கலாம். இது வயிற்றுவலி, வயிறு உப்புசம், வாயு, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற அறிகுறிகளுடன் பெருங்குடலை பாதிக்கும் ஒரு பொதுவான நோயாகும். நீங்கள் தொடர்ந்து கழிவறையில் அதிக நேரம் செலவிடுகிறீர்கள் என்றால் வேறு ஏதேனும் நோய்கள் உள்ளதா என்று பரிசோதிக்க ஒரு மருத்துவரை அணுகுவது அவசியம். இஸ்லாத்தின் போதனைகள் அதன் தூய்மை மற்றும் மிதமான போக்கிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலம் நமது ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பேணுவதற்கான ஒரு வலுவான கட்டமைப்பை நமக்கு வழங்குகிறது. கழிவறை பயன்படுத்தும் போது இந்த ஒழுக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் நாம் பலவிதமான உடல்நலப் பிரச்சினைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும், உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தூய்மையான ஒரு நிலையை எப்போதும் பராமரிக்கவும் முடியும். நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நாம் நினைவில் கொள்வோம். தூய்மை ஈமானின் பாதி. இந்த போதனையை நமது வாழ்வின் எல்லா துறைகளிலும் உள்வாங்க நாம் முயற்சிப்போம். நமது ஆரோக்கியத்திற்கு தூய்மையான மற்றும் நன்மை பயக்கும் முறையில் கழிவறையை பயன்படுத்த நாம் நனவுடன் முயற்சிப்போம். ஆகவே அடுத்த முறை நீங்கள் கழிவறைக்குச் செல்லும்போது நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். இடது கால் வைத்து நுழையுங்கள், அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள், அமைதி காத்திடுங்கள், கூடிய விரைவில் வெளியேறுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் நமது அன்புக்குரிய நபியின் ஒரு சுன்னாவை பின்பற்றுகிறீர்கள் என்பது மட்டுமல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பாதுகாப்பதற்கான ஒரு முன்முயற்சியையும் எடுக்கிறீர்கள். நம் அனைவரையும் நேரான பாதையில் வழிநடத்தவும் அவனது தெய்வீக வழிகாட்டுதல்களின்படி வாழ ஞானம் வழங்கவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.